தமிழ்நாடு முசுவர்வ கைவிளைஞர் சங்கத்தினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அவர்களை பிரம்மஸ்ரீ முத்துச்சேரி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி அழைக்கிறேன் மிகவும் எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முத்து நகர் என்று போற்றப்படுகிற தூத்துக்குடி மண்ணில் பல விடுதலைத்தியாக சீரர்களை வார்த்தைத்திருக்கின்ற இந்த மண்ணில் இன்றைய தினம் தமிழ்நாடு விஸ்வகர்மா அனைத்து சமூக இன மக்களின் சார்பிலும் அனைத்து அரசியல் சார்பிலும் எழுச்சியோடு நடைபெறுகிற விடுதலை போராட்ட வீர சிங்கம் விருதுநகர் கே எஸ் முத்துச்சாமி ஆச்சாரியுடைய ஐம்பத்தி மூணாம் ஆண்டு வீர வணக்க நாள் விழாவிற்கு சீரோடும் சிறப்போடும் தலைமைகளை ஏற்றிருக்கின்ற பாரதி ஜனநாயக தெற்கு மாவட்டத்துடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய பாசபு அண்ணாச்சி சிவராமன் அவர்களே மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஐம்பதாம் வார்டு செயலாளர் பூர்ணச்சந்திரன் அவர்களே மற்றும் முன்னணி பொறுப்பை ஏற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய பாரதி ஜனநாயக கிழக்கு மன்றத்துடைய தலைவர் ராஜேஷ் கனி அவர்களே தாலமுத்து நகர் விஸ்வகர்மா ஐக்கிய சங்கத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி வேல்ராஜ் அவர்களே மற்றும் கலை மற்றும் கலாச்சாரப் படையினுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய ஞான அவர்களே இந்த நல்ல ஒரு நிகழ்வுகளை அந்த நல்லா வரவேற்று குறுகிய காலத்தில் சீரோடும் சிறப்போடும் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற மரியாதைக்குரிய பாசமுக அண்ணன் என் முருகன் ஆச்சாரியவர்களே மற்றும் இந்த நல்ல நிகழ்வு கலந்து கொள்ள வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய மத்திய வடக்கு பகுதியுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற செயலாளர் ஜெய கணேச அவர்களே மற்றும் பாசமுக இந்த நிகழ்வுகளை கலந்து கொள்ள வருகின்றிருக்கின்ற பாசமுக அண்ணாச்சி பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் வேகம் ஜி ரமேஷ் அவர்களே மேற்கு மண்டலத்துடைய தலைவர் லிங்க செல்வம் அவர்களே வடக்கு மண்டலத்துடைய தலைவர் பாரதிய ஜனதாவுடைய சுபா அவர்களே தெற்கு மண்டலத்துடைய தலைவர் கே மாதன் அவர்களே வழக்கறிஞர் மரியாதைக்குரிய சண்முக சுந்தரம் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய ஊரகப்பினுடைய மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் அவர்களே கிழக்கு மண்டலத்துடைய தலைவர் பால அவர்களே அறியாமல் இருக்கின்ற வீர தியாக சீரர்களை வார்த்தைத்திருக்கின்ற திருநெல்வேலி மாவட்டம் கையத்தார் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நாராயணன் தான் ஆச்சாரியர்கள் அவர் வாழ்ந்தது கையத்தாராக இருந்தாலும் அவருடைய குறிப்புகள் எல்லாம் வாழ்வுகளை அர்ப்பணிக்கிற வகையில் வாழ்வுக்கு இடம் வைக்கிற வகையில் புரியல் ரீதியாக இன்றைய தினம் விருதுநகர் மாவட்டமாக இருக்கக்கூடிய விருதுநகர்

சத்தியங்களுக்கு அவர்களிடம் சர்வதை வள்ளலாய் படையிடம் நேரடியாக சென்று போராடி அருணவீர காமராஜர் என் உட்டு நண்பனுக்கு நீங்கள் சுதந்திர தொகுதியை போட்டியிடுவதற்கு தாருங்கள் என்று அந்த வாய்ப்பை தட்டி தெரிந்து கொண்டு வந்து அவரை வெற்றி மௌரம் சூட்டியவரால் கே எஸ் என்ற ஆச்சார் என்பதை இந்த தூத்துக்குடி மண்ணில் பதிவு செய்ய விரும்புகிறோம் அதே போல பல இன்னும் பல துன்பங்களையும் பல கலாச்சாரங்களையும் அணிவிப்பவரால் என்பதை இந்த தூத்துக்குடி மண்ணில் பதிவு செய்து வருகின்றோம் அதை போல சார்பாக நாங்கள் அனைத்து கட்சிகளின் சார்பாக கோரிக்கையாக முன்வைக்கின்றோம் இத்தனையோ மாநக கலைஞர்களுக்கும் திரைப்பட கலைஞர்களுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் அரசியல் முன்னோர்களுக்கும் சேலையை அணுகொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டை ஆளுகின்ற